ரீசன்ட் ரிசர்ச் என்ன சொல்லுது? 40 செகண்ட்ஸுக்கு மேலே ஃபோக்கஸ் இல்லை மக்களுக்கு. எவ்வளோ? ஒரு புத்தகத்தை எடுத்து இப்படி படிக்க ஆரம்பிக்கிறாங்க, இதை படிச்சே ஆகணும்னு அவன் முடிவு எடுக்கிறான். அமிர்தலிங்கத்துக்கு அறுவை சிகிச்சை, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டுமா? திங்கட்கிழமை அதிகாலை மின் சுற்றில் புறப்பட்டு 2 பேருந்துகள் மாதிரி மயிலாடுதுறையில் இறங்கி மாறி நல்லா இருக்கு. ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு வாட்ஸ்அப் எடுக்கணும், ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு பார்க்கணும். புரிஞ்சுக்க முடியாது, யாருக்கோ ஏதோ அனுப்பணுன்ட்டு எடுக்கு. இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு திரும்பி வரும்போதில் 2 நிமிஷம் ஆகிடும். You go for 2 minutes. 2 மினிட்ஸில் திரும்பி வரும்போது அதே ஃபோக்கஸ் வருமா? வராது. யோகா பண்ணிட்டு இருக்கிற ஒரு குழந்தை யோகா பண்ணுறதுக்கு நடுவில் எந்திரிச்சு போய் வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு திரும்பி வருது. அண்ட் அதே ஃபோக்கஸ் வருமா திருப்பி? 40 செகண்ட்ஸுக்கு மேலே இன்னைக்கு ஆவரேஜ் மைண்டுக்கு ஃபோக்கஸ் இல்லை. இதனால் என்ன ஆகும் பரமன்? நாளைய உலகத்தில் யார் ஜெயிப்பாங்கன்னா டீப் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். மேலோட்டமாக நுனிப்புல் மேயறவங்க போயிடுவாங்க. ஏன் பரமன்? இதுக்கு பேர் என்ன? Auto pilot mode. அதெல்லாம் தானாவே நடக்கும். டீப் ஒர்க் யார் பண்ணுறானோ அவன் மட்டும்தான் நாளைக்கு ஜெயிப்பான். அப்போ டீப் ஒர்க் பண்ணணும்னா என்ன பரமன்? வேலை நேரத்தில் வெறும் வேலை மட்டும்தான் பண்ணணும். பைக் ஓட்டுறியா? வெறும் பைக்கு. ஆக்சிடென்ட் எப்போ நடக்கும்? வேறு ஏதோ யோசனை. வேலை பார்க்கும்போது வேறு யோசனை இல்லை. டீப் ஒர்க் ஃபோக்கஸ் இங்கே. பரமன் அப்போ நான் வாட்ஸ்அப் பார்க்கக்கூடாதா? தூக்கி ஃபோனை பக்கத்தில் வை, உள்ளே நுழையிறியா? இந்த வேலையை முடிச்சுட்டு நான் ஃபோனை பார்ப்பேன். வேணா அலாரம் வச்சுக்கோ. 1.5 ஹவர்ஸ் இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அலாரம் அடிக்கும். Now it's a time for my WhatsApp. Call பண்ண எடுப்பேன் நான் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கோ. நீயே உன்னை ரிவார்ட் பண்ணிக்கோ, அதை எடுத்துக்கோ. திருப்பி வாட்ஸ்அப் பாரு, அரை மணி நேரம் வாட்ஸ்அப் பார்க்குறியா பாரு, எல்லாருக்கும் மெசேஜ் போடு. சும்மா இருக்கிறவங்களும் டேய் ஏன்டா மெசேஜ் அனுப்ப மாட்டேன், சும்மா இருக்கும்போது அனுப்பல, இப்போ அனுப்புடா அப்படின்னு சொல்லு. வந்துட்டு திருப்பி வச்சுட்டு உள்ளே வந்துடு, ஒர்க் பண்ணு, அவ்வளோதான். ஹோட்டல் நேரத்தில் இருக்கியா ஹோட்டல், பிஸ்னஸ் மீட்டிங்கில் இருக்கியா பிஸ்னஸ் மீட்டிங், எடிட்டிங்கில் இருக்கியா எடிட்டிங், மார்க்கெட்டிங்கில் இருக்கியா மார்க்கெட்டிங். எல்லா நேரமும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தால் என்ன ஆகும் பரமன்? மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸை குறைச்சி ஃபுல் ஃபோக்கஸாக, அதுக்கு பேர் என்ன? இது யார்கிட்ட இருக்கோ? உங்கள் பையனுக்கு இந்த பழக்கம் வந்துருச்சுன்னா எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் பையன் மிகச்சிறந்த ஆளுமையாக வருவான். அவன் எந்த ஃபீல்டு, இது படித்தா பெஸ்ட்டு அது படித்தா பெஸ்ட்டு கிடையாது, அவன் எது படித்தாலும் ஜெயிச்சிருவான். என்ன காரணம்னா இதுக்குள்ளே போயிடுவான். இது இல்லாத பையன் நீ எவ்வளோ பெரிய ஐடியில் போட்டாலும் சரி, ஐடியில் போட்டாலும் சரி, அப்படி கண்ணு தேடும், அவனால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. He'll be missing. So focused work எப்படி பரமன், டீப் ஒர்க் எப்படி பரமன்? வேலைக்குன்னு ஒரு நேரம் வேலை, அந்த வேலை நேரத்தில் அது மட்டும்தான் பார்க்கணும். நடுவில் அவங்கள பார்க்குறேன் இவங்கள பார்க்குறேங்கிற வேலைலாம் கிடையாது. உனக்கு வேறு எதுவுமே தெரியக்கூடாது. வேலை பார்க்குறது எப்படி பரமன் இருக்கணும்? வேலையே வேண்டுதலாய் மாறிவிட்டால் வேண்டிய யாவும் தானாக கிடைக்கும். வேலை பார்க்குறதே இருக்கணும். அப்படின்னா பரமன், பழைய மலர்ச்சி கிளாஸ்லேருந்து சொல்கிறேன், தவம் புரியுங்கள் தக்க பலன் உண்டு. தவம்ங்கிறது என்ன பரமன்? தான் செய்கிற வேலையில் தன்னையே கொடுக்கறதுக்கு பேர் தவம். உங்களால் தவம் புரிய முடியுமா? முடியும்னா அதுக்கான ரிசல்ட் உண்டு.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.